மலர் ஹாய் சொல்லியிருக்கீங்க. ஹாய் ஹாய் ஹாய்ண்ணா. அண்ணாவா அக்காவா தெரிஞ்சுக்கலாமா? மோக்ஷி பாப்பாவோட அப்பாவா அம்மாவா யாரு? வாங்க வாங்க, வெல்கம்ண்ணா, welcome. Hi sis சொல்லியிருக்கீங்க. ஹாய்ண்ணா, ஹாய் ஹாய் அக்கா. I'm Sai Rithanya. Sai Rithanya, okay okay. Hi சாய்ப்பா. அனைவரும் மிகவும் நன்றாக இருக்கிறார்கள் மைந்தன் அண்ணா. என்ன இது 17 போன்றதா என்னவோ சொல்கிறாங்க. காசின் ப்ரோ என்னமோ சொல்கிறாங்க. என்ன வாழ்க்கை இது. ஹாய் hi Saravanan bro. Live everyday at what டைமா? 2 o'clock. அக்கா my message பாருங்கள். ஐயோ விட்டுட்டேனா? அருள் குட்டிக்கு 1 ஏஜ் சொல்லியிருக்கீங்க. மலர் சிஸ் ஹாய் சொல்லியிருக்கீங்க. அப்படியா, சூப்பர் சொல்லியிருக்கீங்க சிஸ்டர். படிச்சுட்டேனே சிஸ்டர், நீங்கள் வேறு ஏதாவது அனுப்பியிருந்தீங்களா சிஸ்டர்? நீங்கள் முத்து சிஸ்டர். தேவராஜ் சிஸ் ஓகேண்ணா, ஓகே ஓகேண்ணா. அண்ணா எப்படி இருக்கீங்க? அக்கா எப்படி இருக்காங்க? சாப்பிட்டீங்களா? குட்டி பசங்க என்ன பண்ணுறாங்க ரெண்டு பேரும்? தேங்க்யூண்ணா, லைவ் வந்ததுக்கு ரொம்ப thanks. Okay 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 Malar sister, thank you thank you. நான் இந்திய வாழ்க்கைக்கு வர பழகிவிட்டீர்கள் அப்படிங்களா? Okay okay. My mother my brother is டைடா? ஐயோ என்னப்பா. உங்கள் காலேஜ் லைஃப் எப்படி போச்சு? ரொம்ப நல்லா போச்சு. Tamil Nadu Chennai. Yes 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 Priyadarshini sister. Hi வாண்டுமா அப்படிங்கிறாங்க நம்ம முத்து சிஸ்டர். அண்ணா நீங்கள் டெய்லி லைவ் போடுறீங்களா? இருங்க, நீங்கள் டெய்லி லைவ் போடுறீங்களா அண்ணா? தேவராஜ் அண்ணா ஹாய் அக்கா சொல்லியிருக்கீங்க. Tamil Manivannan hi hi Manivannan bro. Muthumari sis hi சொல்கிறாங்க நம்ம மலர் சிஸ். மைந்தன் அண்ணா வணக்கம் சொல்கிறாங்க நம்ம Malar sister. How much education you have? ஹாவா என்ன படிச்சிருக்கேன்னு கேட்குறீங்களா? BA BCA BEd. Hello Ajith Kumar bro hi. Sri Lanka, you are from Sri Lanka. Okay okay okay, super super. Hi Rajkumar. Mahendran ஏறுமை நீங்களா? Okay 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 Mahendran, welcome to Sri Lanka. Okay okay, sure sure Ajith Kumar bro. Nalan Krish hi. John hi. Hello Rajkumar, how are you? Yes I'm fine John bro. Hi மா, how are you? Anand bro yes நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டோம் சிஸ், எல்லாம் சாப்பிட்டாங்க. ஓகேண்ணா, ஓகே தேவராஜாண்ணா. நீங்கள் லைவ் எவ்ரிடே போடுறீங்களாண்ணா?
சாப்பிட்டீங்களா? எஸ், சாப்பிட்டேன் ஜான். நீங்கள் சாப்பிட்டீங்களா? You from which country? India. Not okay okay Priyanka. Okay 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 sister, okay. இல்லை சிஸ், சாட்டர்டே சண்டே தான் சிஸ். ஓகேண்ணா, ஓகே ஓகே. நான் டைம் இருந்தாலும் கண்டிப்பாக வரோம். நான் டைமிங் மட்டும் கொஞ்சம் சொல்லிவிடுங்க, ஞாபகம் வச்சுட்டு வரோம். நீங்கள் எந்த ஊர் sister? Chennai. Have you job? No, at present I'm home maker. Raghavan என்ன சொல்லியிருக்கீங்க? ஹாய் மலர் சிஸ் சொல்கிறாங்க நான் பிரியங்கா சிஸ்டர். வணக்கம் சகோதரி. வாங்க ரஞ்சிதனே, வாங்க வாங்க. எங்கே ஆளையே காணோம்? அண்ணா ரொம்ப பிஸி ஆயிட்டீங்க. முத்துமாரி ஹாய்மா சொல்கிறாங்க நம்ம தேவராஜ் அண்ணா. ஹாய் ரஞ்சித் சொல்கிறாங்க நம்ம ராமர் அண்ணா. லைக் போட்டேன் சகோதரி. ஓகே, நன்றி. உங்கள் லைவ் மிகவும் பிஸியாக உள்ளது. நான் பின்தொடர்வது நல்லது. ஒரு நாள் என் கதையை சொல்கிறேன். இன்று நிறைய வேலைகள். Okay okay, you continue your work bro. சாப்பிட்டீங்களா சகோதரி? சாப்பிட்டேண்ணா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க ரஞ்சித் அண்ணா? Yes, I have two. எப்பா யார் அது? ராகவன். என்னப்பா இந்த மாதிரி மெசேஜ் போடுறீங்களேப்பா? Thank you sis. ஓகேண்ணா, டைமிங் சொல்லுங்கள். நான் தேவராஜ் அண்ணா, டைமிங் சொல்லுங்கள். உங்களோட வீடியோஸ் பார்த்தேன். நீங்களும் பேரா பண்ணுறீங்க, ரொம்ப நல்லாயிருக்கு. ராமர் சகோ வணக்கம் அப்படிங்கிறாங்க நம்ம ரஞ்சித் அண்ணா. அண்ணா வந்தாலே ஒரே ஃப்ரூட்ஸு. சேதுராமன் ஹாய் சொல்லியிருக்கீங்க. Hi Sethuraman bro. Okay Prinson, நல்லா இருக்கீங்களா? லைவ்ல இருக்கிறவங்க எல்லாரும் கொஞ்சம் லைக் போடுங்க. லைக் போட மறந்தீங்கன்னா கொஞ்சம் லைக்கை போடுங்கள்.